மஹிந்த ராஜபக்சவால் மேற்கொள்ளப்பட்ட மிக பெரும் மோசடி ஒன்று அம்பலமாகி இருக்கிறது. என்ன மோசடி என்று சொன்னா, 970 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு பெரிய மோசடி. என்ன மோசடி என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். அதாவது மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்த காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய ப்ரொஜெக்டுகள் எல்லாம் செய்தவர். அதாவது யாரோ சொல்லியிருப்பினம் போலடக்கு, உங்களுடைய பேர் வந்து காலங்காலமாக நின்று நிலைக்கணும் என்று சொன்னால் நீங்கள் வந்து ஏர்போர்ட் கட்டணும், துறைமுகம் கட்டணும், அதெல்லாத்தையும் கட்டி அதுக்கெல்லாம் கூட பேர் வச்சு விட்டீங்கன்னு சொன்னால் காலங்காலமாக மஹிந்த ராஜபக்ச என்ற பேர் இருக்குன்னு தானே. அந்த காலத்து அரசர்மார் குளங்கள் கட்டுறது தானே, அதே மாதிரி நீங்களும் கட்டுங்கன்னு சொல்லி யாரோ ஐடியா கொடுத்துருப்பினம் போலடக்கு. அப்போ மஹிந்த ராஜபக்ச என்ன செய்தவர், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விமான நிலையம் ஒன்று கட்டினவர். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம்பாந்தோட்டையில் ஒரு துறைமுகம் ஒன்று கட்டினவர். அது பிரச்சனை இல்லை, நீங்கள் என்னத்தையாவது கட்டுங்கோ, ஆனால் அதுக்கும் கூட காசை வச்செல்லாம் கட்டணும். அரசாங்கம் வந்து லாபத்தில் இயங்கி அதில் வார காசுல கட்டினா பிரச்சனை இல்லை, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்வினம். ஆனால் மஹிந்த ராஜபக்ச அப்படியோ செய்தவர் இல்லை, கடன் வாங்கி, அதாவது இலங்கையில் இருக்கிற ஒரு தனியார் வங்கியாகிய ஹட்டன் நேஷனல் வங்கியில வந்து 970 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கார் அந்த ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு. வாங்கி அந்த காசு கொடுக்கல, அது வட்டி குட்டி எல்லாம் சேர்த்து இப்போ பெரிய தொகையாக வந்து நிற்கிதாம். ரெண்டு சந்தர்ப்பத்தில் வந்து கடன் வாங்கியிருக்கார். ஒன்று வந்து 2010ஆம் ஆண்டு அந்த கட்டுமான பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கக்குள்ள அதுக்கு காசு தேவை என்று சொல்லி வாங்கியிருக்கார் முதலாவது. பிறகு வந்து அந்த கப்பல்கள் வந்து வந்து பொருட்கள் இறக்கத்தானே வேணும் கட்டுமான பணிகள் நடக்கக்குள்ள, அந்த கப்பலுக்கு எண்ணெய் அடிக்கிறதுக்கு என்று சொல்லி காசு வாங்கியிருக்கார். வாங்கி போட்டு அந்த காசை கொண்டு போயிட்டு தரமில்லாத எண்ணெயை வந்து இங்கேயே கொள்வனவு செய்து அந்த ஓயில் வந்து கப்பலுக்குள்ள விடவே இல்லாதாம், அவ்வளவுக்கு தரம் குறைஞ்ச ஓயிலாம் எங்கேயோ போய் வேண்டி இருக்கணும். ஏன் சொல்லுங்க, அப்போ மருந்துகளே வந்து தரம் குறைஞ்ச மருந்துகளாம் இறக்குமதி செய்கிறது. உதாரணமாக வந்து புற்றுநோய்க்கான மருந்தை இறக்குமதி செய்கிறோம் என்று சொல்லி போட்டு உப்பு கரைசலை வந்து இறக்கினாக்கள்லாம் அவியல். எனவே வந்து இந்த எண்ணெய் இறக்குமதியில வந்து ஏதோ மோசடி செய்து எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஹட்டன் நேஷனல் வங்கிக்கு வந்து 970 கோடி ரூபாய் கொடுக்கணுமா மஹிந்த ராஜபக்ச. உங்களுக்கு தெரியும் அந்த துறைமுகம் கட்டின கதை. அது வந்து ஹம்பாந்தோட்டை துறைமுகம் என்று சொல்லப்பட்டாலும் அதனுடைய உத்தியோகபூர்வமான பெயர் வந்து மாகம்புர மஹிந்த ராஜபக்ச துறைமுகம். மாகம்புர மஹிந்த ராஜபக்ச துறைமுகம். அந்த பேர் வந்து காலங்காலமாக நிக்கணுமென்றக்காக தான் கட்டினவர். கடைசியாக கடன் சுமை காரணமாக அந்த போட்டை வந்து ரன் பண்ண முடியாத காரணத்தால் 2017ஆம் ஆண்டில் ஒரு சீன கொம்பனிக்கு வந்து கொடுத்தவே 99 வருஷ குத்தகைக்கு வந்து கொடுத்துருக்குது. அதாவது 70% பங்கு வந்து சீன கம்பெனிக்கு, மிச்சம் வந்து இலங்கைக்கு என்று சொல்லி பங்கு பிரித்து கொடுத்தது. இந்தியாவும் அமெரிக்காவும் வந்து எட்டி பார்த்து உணர்ந்தது என்ன செய்யணும் என்று சொல்லி. அதுக்கு பிறகு தான் நாட்டில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஆட்சி கவிழ்ப்பெல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். எனவே இப்படியான தேவையில்லாத வேலையொன்றை பார்த்து 970 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு தான் நஷ்டத்தை ஏற்படுத்திக்கார். அந்த கடனை கட்ட வேண்டியது இப்போ இருக்கிற அரசாங்கம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம். அப்போ வந்து அரசாங்கம் ஒரு குழு ஒன்று அமைச்சு இப்போ ஹட்டன் நேஷனல் வங்கியோட போய் பேச்சுவார்த்தை நடத்த போயிடுமாம், அட்லீஸ்ட் அந்த வட்டியலையாவது கொஞ்சம் குறைச்சி விடுங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் 2010ஆம் ஆண்டு எங்கே கிடக்குது, இப்போ 2026ஆம் ஆண்டு, அப்போ 16 வருஷம், இவ்வளோ வருஷத்துக்குமான வட்டி எக்கச்சக்கமாக வந்திருக்குன்னு தானே. குறைஞ்சதை அந்த வட்டியாவது நீங்கள் கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ, முதல்ல நாங்கள் திருப்பி தாரோம் என்று சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போயினுமாம் என்று சொல்லி கோப் குழுவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பொது நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற குழு, நாட்டில் இருக்கக்கூடிய அரச மற்றும் தனியார் நிறுவனங்களை கண்காணிக்கிற குழு. எனவே அவர்கள் தான் இப்போ இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது சரி, இப்படியான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டதுக்காக, இவ்வளவு கோடி நஷ்டத்தை ஏற்படுத்தினதுக்காக மஹிந்த ராஜபக்ச மேலே ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்னன்னு சொல்லி தெரியல. அடுத்ததாக நாமல் ராஜபக்சவுக்கு வந்த ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை என்று சொன்னா, தம்புத்தே கம என்று சொல்லி இடம் இருக்குதானே, அந்த இடத்துல வந்து ஒரு பொதுக்கூட்டம் போட்டு நாமல் ராஜபக்ச போயிட்டு உரையாற்ற இருந்தவர். அப்ப அந்த பிரதான வீதி இருக்குதானே, பிரதான வீதியிலிருந்து ஒரு 50 மீட்டர் உள்ளுக்குள்ளதான் அந்த பொதுக்கூட்டம் நடக்க இருந்தது. அப்ப போலீஸ் வந்து அதுக்கான அனுமதியை கொடுத்தது. ஓகே, 50 மீட்டர் தள்ளித்தான் நடத்துறீங்க, நடத்துங்கோ, அப்ப போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காதுன்னு சொல்லி சரியண்டி போட்டு இவியல் வந்து ஒரு பகுதி ஆக்கள் வந்து மேடை போட்டு கொண்டு கேட்குள்ள மொட்டு கட்சியை சேர்ந்த இன்னும் கொஞ்சம் பேர் வந்து என்ன செய்யணும், அந்த மெயின் ரோடு இருக்கு தானே, அந்த மெயின் ரோட்டின் ரெண்டு பக்கம் வந்து நிறைய கொடிகளை வந்து நட்டிருக்கணும். அப்போ ஃபுல்லாக நாமல் ராஜபக்ச கொடி பறக்கணும், அவர் விரைக்குள்ள வந்து சும்மா அப்படியே கலக்கலா இருக்கணும்னு சொல்லி கொடி நட்டிருப்பினம் போறதுக்கு. அது வந்து போலீஸ் சொல்லியிருக்கணும், இந்த இடத்துல வந்து கொடி நடுறதுக்கு அனுமதி இல்லை, எல்லாத்தையும் புடுங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து புடுங்க வழி கிடைக்குள்ள பிறகு அவைக்கும் மொட்டு கட்சிக்காரருக்கும் போலீஸுக்கும் வந்து கடுமையான வாக்குவாதம் எல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாகி பெரிய தள்ளுமுள்ளு பட்டு கடைசியில் வந்து போலீஸ் அனுமதி கொடுக்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் மெயின் ரோட்டில் வந்து கொடி கட்டுறதுக்கு அனுமதி இல்லை, நீங்கள் மெயின் ரோட்லேருந்து 50 மீட்டருக்கு அங்கால கூட்டத்தை நடத்துங்க, என்னத்தை நடத்துங்கன்னு சொல்லி போலீஸ் சொல்லி போட்டுது. இதால வந்து இழுபறிப்பட்டு தள்ளுமுள்ளுப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது தம்புத்தேகம பகுதியில். இப்ப இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் மொட்டு கட்சி வந்து அரசாங்கத்தை குற்றம் சொல்லுது, நாங்கள் ஒரு சின்ன கூட்டம் போட்டதுக்கே நீங்கள் இப்படி பயப்படுறீங்கள், போலீஸை ஏவி விட்டு அராஜகத்தில் ஈடுபடுறீங்கன்னு சொல்லி. போலீஸ் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, ரோட்ல கொடி கட்டுறதுக்கு அனுமதி அவையில் கேட்கவும் இல்லை, அதுக்கான அனுமதியும் இல்லை, அனுமதி இல்லாமல் ஒரு வேலையை செய்தபடியாக நாங்கள் தடுத்தோம் என்று சொல்லி விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இலங்கைக்கான புதிய அமெரிக்க தூதுவர் நியமிக்கப்பட இருக்கின்றார். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர்தான் நியமிக்கப்படலாம் என்று சொல்லி பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவருடைய பேர் வந்து எரிக் மேயர். எரிக் மேயர் என்றது இவருடைய பேர். ஆள் வந்து சாதாரண ஆள் இல்லை, மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரியாம். அதாவது தென்னாசியா மத்திய ஆசியாவுக்கான அமெரிக்க நிலையம் என்று தானே, ஏற்கனவே அந்த நிலையத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தவராம். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் ஆசிய நாடுகளே வந்து கரைச்சி குடித்தவர் என்று சொல்லலாம். அவருக்கு எல்லாமே வந்து அத்துப்படியாம். எனவே அப்படிப்பட்ட ஒருவர் வந்து இலங்கைக்கான புதிய தூதுவராக நியமிக்கிறதுக்கு எல்லாமே ஓகே. இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதில் சைன் வச்சா ஓகே, உடனடியாக அவர் நியமிக்கப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன பிரச்சனை சொன்னால், ஜூலி சங் அவா வந்து தன்னுடைய பதவிக்காலம் முடிஞ்சு போயிட்டா தானே, அவா போனதுக்கு கொஞ்சம் பேர் வந்து பால் சோறு சாப்பிட்டவே, உதய கம்மன்பில வந்து பால் சோறு சாப்பிட்டவர், அவருக்கு அவ்வளோ சந்தோஷம் என்று சொல்லி இப்போ வந்து எரிக் மேயர் வர போறார். இவர் வந்து அவாவை விட 10 மடங்கு இருப்பாராம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே உதய கம்மன்பில என்ன செய்ய போறார்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். எனவே எரிக் மேயர் அமெரிக்காவினுடைய புதிய தூதுவராக மிக விரைவில் நியமிக்கப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே நேரம் உதய கம்மன்பில இன்னும் ஒரு கருத்தொண்டையும் சொல்லியிருக்கார். அதாவது இனவாதத்தை வந்து கிண்டி விட்டுருக்கார். தெற்கு வடக்கு என்று சொல்லி பிரித்து இனவாதம் ஒன்றை கிண்டி விட்டுருக்கார். என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணம் போயிட்டு பொங்கல் நிகழ்ச்சிகளை வந்து கலந்து கொண்டவர் தானே. அப்போ மக்கள் எல்லாம் வந்து பயங்கர ஆரவாரம், சந்தோஷமா செல்ஃபிகள் எடுக்கிறது என்று சொல்லி பயங்கர வரவேற்பு தானே. அதெல்லாத்தையும் வந்து பேப்பர்ல பார்த்துருப்பாரு தானே, இணையதளங்களில் பார்த்துருப்பாரு தானே உதய கம்மன்பில. அப்போ பார்த்தோன்னா அவரால் சும்மா இருக்க முடியலை, ஏதாவது ஒன்று சொல்லுவோம் போட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இங்கே தெற்கில் வந்து எங்களுடைய தேரர்மார் பிக்குமார் எல்லாம் வந்து சிறைச்சாலையில் வந்து சிறைச்சாலை சாப்பாடு சாப்பிடினோம், நீங்கள் வடக்கில் போயிட்டு பொங்கல் சாப்பிட்றீங்களா, இது எப்படி நியாயமாகும் என்று சொல்லி தெற்கு வடக்குன்னு சொல்லி காய்ச்சி வச்சுக்கார். அதாவது அங்கே பிக்குமார் வந்து சிறைச்சாலை சாப்பாடு சாப்பிடினமாம், அதுக்கே இவர் கவலைப்படுற ரெண்டு தெரியல. அவையல் வாயை வச்சு கொண்டு ஒழுங்கா இருக்க தெரியாம தேவையில்லா வேலையில பார்க்கறது, சாமன் ஜாமா கொண்டு வந்து புத்தர் சிலையை வைக்கிறது, போலீஸ்காரருக்கு கன்னத்தை பொத்தி அடிக்கிறது, நீதிமன்ற கட்டளையை வந்து மீறி செயல்படுறது, இந்த மாதிரியான கூத்துக்கள் காட்டினா அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்கானே போடணும். அப்போ ஜெயிலுக்கெல்லாம் போய் இருக்கணும். ஜெயிலுக்குள்ள போட்டால் ஜெயில் சாப்பாடு தான் சாப்பிடணும். அப்புறம் நீங்கள் பிக்கு கொண்டதுக்காக உங்களுக்கு என்ன 5 ஸ்டார் ஹோட்டலில் இந்த சாப்பாடு கொண்டு வர முடியும் இல்லை தானே? எனவே உதய கம்மன்பில வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக்குன்றார். அதாவது தெற்குல வந்து பிக்குமார் வந்து சிறைச்சாலை சாப்பாடு சாப்பிடினோம், நீங்க வடக்குல போயிட்டு பொங்கல் சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கேட்டு வச்சுக்கார். எனவே அவற்றை கதை யாரும் கணக்கெடுக்க போறது இல்லை. முந்தியண்டா இதெல்லாம் வந்து பத்தி எரியும். இருக்கிற சிங்கள பேப்பர், சிங்கள ஊடகங்கள் எல்லாம் இதை தலைப்பு செய்தியில போட்டு இப்படி சொல்லிப்பட்டாருன்னு சொல்லி கிண்டி விடுறது. இப்போ வந்து அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வருது, இனவாதம் கதைக்க இயலாது, இனவாதத்தை தூண்டவும் இயலாது, அதுக்கான அனுமதி இல்லையென்று. எனவே உதய கம்மன்பில தண்டபாட்டில் காய்ச்சி போட்டு பேசாமல் இருக்க வேண்டியான். பிரதமர் ஹரணி அமரசூரிய சுவிட்சர்லாந்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். நாளை 19ஆம் தேதி தொடக்கம் 24ஆம் தேதி வரைக்கும் சுவிட்சர்லாந்தில் வந்து பொருளாதார மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த பொருளாதார மாநாட்டில் வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அவருடைய குழுவினர் அந்த பொருளாதார மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அவருடைய குழுவினர். அந்த குழுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரதி அமைச்சர் ஒரு ஆளும் இருக்கிறார், அனில் ஜெயந்த அவரும் இருக்கிறார், மற்றும் ஏனைய பொருளாதார நிபுணர்களும் என்று சொல்லி ஒரு டீமா போயினும் சுவிட்சர்லாந்துக்கு அங்க நடக்க இருக்கிற பொருளாதார உச்சி மாநாட்டில் கலந்து கொள்றதுக்காக. இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ற அதே நேரத்தில் வந்து பல்வேறு உலக நாடுகளினுடைய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் பிரதமர் ஹரணி அமரசூரிய என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நாளை 19ஆம் தேதி தொடக்கம் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்தில் இருப்பார் பிரதமர் ஹரணி அமரசூரிய. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரதானமான வீதி ஒன்று இருக்குது. அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடந்து போறார். அங்கால பின்னுக்கு வந்து கொஞ்சம் அமைச்சர்கள் நடந்து போயினோம். அங்கால ஒரு போட் போட்டு கிடக்கு யாழ்ப்பாணம் என்று சொல்லி. அப்போ யாழ்ப்பாணம் நோக்கி போயினோம். ஏன்னு சொன்னால் இந்த பொங்கல் விழாக்களில் வந்து கலந்து கொள்றதுக்கு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டின் மற்ற பக்கம் சுமந்திரன் நிற்கிறார். சுமந்திரனுக்கு பக்கத்தில் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam நிற்கிறார்.
அப்ப சுமந்திரன் தானே செயலாளர், அவர் சொல்றார் ஒருத்தரும் போகக்கூடாது இந்த பக்கம் என்று சொல்லி. அதுக்கு வந்து CVK Sivagnanam தலைவர் சொல்றார், உங்கள் வாக்கை தாண்ட மாட்டேன் என்று சொல்லி சொல்றார். இதுதான் தமிழரசு கட்சியினுடைய இன்றைக்கு நிலைமை. என்னென்று சொன்னா, என்னதான் அவர் தலைவராக இருந்தாலும், CVK Sivagnanam அவர்கள் என்னதான் தலைவராக இருந்தாலும் சுமந்திரன் சொல்றதான் நடக்கும். அதாவது சுமந்திரன் இரண்டு சொன்னா இவர் இருக்கணும், எழும்ப சொன்னா எழும்போணும், பாய சொன்னா பாயணும், பதவியை துறந்துட்டு வீட்டை போங்கன்னு சொன்னா போத்தான் போகணும், ஒன்றும் செய்யலாது. அவ்வளோ ஜனநாயகமான கட்சி தான் எங்களோட தமிழரசு கட்சி. எனவே ஒன்றும் செய்யலாது. அதை வலியுறுத்தும் விதமாக இந்த ஒரு கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. தமிழ் ஓவியர் செல்வன் வரைந்த கருத்தோவியம். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.